Hi, வணக்கம் மக்களே.
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் மோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எஸ், தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. என்னுடைய தம்பிக்கு, அதாவது என்னுடைய உடன் பிறந்த தம்பி, நிறைய பேருக்கு எனக்கு தம்பி இருக்கதே தெரியாது. நான் மீட் பண்ணும்போது சொன்னாங்க, உனக்கு தம்பி இருக்காங்களா, தங்கச்சி தானே இருக்காங்கன்னு தெரியும், தம்பி வேற இருக்காங்களான்னு கேட்டாங்க. எஸ், நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் 3 பேர், நான், என் தங்கச்சி, என் தம்பி.
எங்க அப்பாவுக்கு நாங்கள் மொத்தம் 3 பிள்ளைகள்.
என் தம்பிக்கு வந்து கல்யாணம், அதுக்காக இன்னைக்கு பந்தக்கால் நட போகிறோம். வந்துட்டாங்களா எல்லாம்? வந்துட்டாங்க வந்துட்டாங்க. யார் வந்திருக்காங்க?
அம்மாலாம் வந்துட்டாங்க.
Yes, welcome welcome.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா நீ.
நீ வாய் மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. எங்கள் மாமியார் வந்துட்டாங்க. என்ன எல்லாம் ரெடியா?
ரெடிங்க.
ஓகேவா? எல்லாம் நீயா ரெடி பண்ண?
ஆமாங்க.
பாருங்க, என் பொண்டாட்டி இப்படி ஒரு மனைவி கிடைக்க கொடுத்து வைக்கணும் பாருங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதாவது உனக்கு யாரு என் தம்பி என்ன வேணும்?
மச்சான் கொழுந்தனாரு.
கொழுந்தனார் கல்யாணத்துக்காக அன்னி காலையிலே உட்காந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி மஞ்சள் ரெடி பண்ணி குங்குமம் ரெடி பண்ணி என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. Welcome வெல்கம்மா வெல்கம்மா, வாங்க வாங்க. பயங்கரமா இருக்கீங்களாம்மா?
சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
வாங்க வாங்கக்கா.
ஆய் தானமும். அது உரிமையோட கூப்பிடுறேன்.
அவ்வளோ பெரியவங்கள பேர் சொல்லி கூப்பிடலாமா?
நான் அப்பத்துல இருந்தே அப்படிதான் கூப்பிடுவேன்.
வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
பரவாயில்ல. எங்க சித்தியை நான் சின்ன வயசுல இருந்து தனம் தான் கூப்பிடுவேன்.
அப்படியே கிச்சன்ல போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு என்னென்ன பண்றாங்கன்ட்டு.
வாங்க. இங்க வந்து கேசரி பண்ணிட்டு இருக்காங்க சாந்தி அம்மா.
எங்க முதல் மருமக, இது வந்து பெரிய பிள்ளை. இப்போ ரெண்டாவது பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. நலுங்கு வச்சுட்டு இந்த பந்தக்காலுக்காக கேசரி ஸ்வீட்டோட செய்கிறோம்.
சரி, நீங்க செய்றீங்க, நீங்க ஏன் சும்மா வேடிக்கை பாக்குறீங்க?
அவங்க வேர்க்கடலை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
இதை நான் போகும்போதே எடுத்து வச்சிட்டேன். ஃபுல்லா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு.
இவங்க எங்களுடைய சாந்தி அம்மா, எங்களுடைய ஃப்ரெண்டு. இவங்க வந்து சம்மந்தி, இது புள்ள.
இதுதான் மாப்பிள்ள, கல்யாண மாப்பிள்ள.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
திகழ் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். யாருக்குமா கல்யாணம் இன்னைக்கு? மாமா கல்யாணமா? அப்பா என்ன பண்றாங்க? ஐயோ, அவங்க அப்பாவை பந்தக்கால் நோண்டு விட்டோமா?
என்ன தெரிகிறது?
இதுதான் அந்த பந்தக்கால். பந்தக்காலில் மஞ்சள் தடவிட்டு இருக்காங்க. பந்தக்கால் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பந்தக்காலை தான் நட போறோம். ஏண்டா இது எங்களுக்கு தெரியாதா பந்தக்கால்னு? பாத்து பாத்து பாத்து.
ஐயோ போச்சே.
ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் மேட்சிங் கலர் என்னன்னா ப்ளூ. ப்ளூ. ஆக்சுவலாக வந்து எல்லோ போடலான்னு தான் பிளானில் இருந்தோம். எல்லோ சுடி, எல்லோ ஷர்ட் எடுத்து வச்சிருந்தோம் நைட்டு.
ஆமா, சுடிதாருக்கு மேட்சிங்கா.
திடீர்னு அவங்க அம்மா
திடீர்னு எங்க அம்மா வந்து புடவை தான் கட்டணும், சுடிதார்லாம் போடக்கூடாது அப்படின்ட்டாங்க.
எல்லாம் வாங்க. மாயில நேத்தே வாங்கி வைக்க சொன்னல, வாங்கி வச்சிருக்கலாம்ல.
உங்க தம்பி கிட்ட எங்க அம்மா சொன்னாங்களே, வாங்கிட்டு வர வேண்டியதானே.
நீ வாங்கி வச்சிருக்கலாம்ல.
நான் எங்க போய் வாங்கி வைப்பேன்?
என்கிட்ட சொல்லி தான் நானா வாங்கிருப்பேன்ல.
எனக்கு தெரியல, எங்க அம்மா என்கிட்ட சொல்லுங்க.
எல்லாம் ஓகே. பந்தக்கால் நடும்போது மாயிலை இல்ல. இப்போ மாயிலை பறிக்க போயிருக்காங்க. எங்க அப்பாட்ட மாயிலை கேட்டா பின்னாடி மாமரம் இருக்கு எடுத்து, பரவாயில்லையா மாயிலை பின்னாடியே இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா அந்த மாயிலையை காட்டுறேன். எப்படிப்பட்ட அப்பா எனக்கு பாருங்களேன். மாயிலை கேட்டா இதை எடுத்துட்டு வராரு.
போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது, அது என்னன்னு கையில எடுத்து பார்த்து
அநியாயமா ஒரு மரத்து மேல உடைச்சிட்டாரு. இல்ல இல்ல, நான் போயிருக்காங்க மச்சான் போயிருக்காங்க. கூட்டு வந்தீங்களா? கூட்டு வந்தீங்கன்னா அப்படி நம்ம நட்டுலாம். இட்லி ரெடியா? என்ன
வந்து டேஸ்ட் பாருங்க. இது என்ன சொல்லுங்க?
தயிர் சாதம்.
உப்புமாங்க.
ராதா ரகசிய மதுரை மடியினில், ராதா ரகசிய மதுரை மடியினில், ராதா ரகசிய காதல் கண்ணனில், ராதா ரகசியா, ராதா ரகசிய மதுரை மடியினில், ராதா ரகசிய மதுரை மடியினில், ராதா ரகசிய காதல் கண்ணனில், ராதா ரகசியா.
இதும் கடந்து வாழ வேண்டும்
என்னிலே
உடல் உயிர் உன் மனம்
அரசிய
மனம் அடைந்து வாழ வேண்டும்.
நான் என்றும் நல்வாழ்வு நினைக்கும் என் மனம் மறையாதே என் கனவே காற்றாக.
இது வேணுமா? பன்னீர் வேணுமா? குழந்தை நல்லபடியா கல்யாணம் ஆகணும்னு நினைச்சு உன்ன மாதிரியே நல்ல பொண்டாட்டி அமையணும். எல்லாம் விட்டு மாலையை போட மறந்துட்டீங்களே.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன்.
முன்ன பண்ண வீட்டுல பத்து கல்யாணம் பண்ணி பாட்டு தான் தெரிஞ்சிருக்கும். ஏன் கல்யாணமே ஏதோ சமாளிபிகேஷன் நடந்துச்சு. மாமியாரெல்லாம் வெறுமனே நலுங்கு வைக்க கூடாதுல, செயின் போடணும்ல.
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட்டு மண்டையா.
என்னடா பண்ற?
முடியெல்லாம் எடுத்து விட்டுரு போறீங்க.
அப்புறம் அந்த உடம்பெல்லாம் தேய்ச்சிக்காம எண்ணெயப்பா வைக்காத மீதியை.
ஐயோ சட்டை, புது சட்டை.
உன்னை போல யாரும் இல்ல, சத்தியமா பார்த்ததில்ல. அன்பு நிறைஞ்சிருந்தா அத்தனையும் வீட்டுக்குள்ள. ஊருக்கு ஒரு வானம் இல்ல, நீயும் நானும் தூரம் இல்ல. ஈர மனசிருந்தா நெஞ்சுக்குள்ள.
ராமா கல்யாண வைபோகமே. தம்பி பேரு
மணிகண்டன்.
மணிகண்டன்.
மணிகண்டன் கல்யாண வைபோகமே. இல்லடா வெளியில எடுத்து ரோட்ல கொட்டிட்டு.
என் நலுங்குக்கெல்லாம் இந்த ஆப்ஷன் கொடுக்கவே இல்லை. பச்சைப்பாலா?
பச்சை பால் தான் கொடுங்க. இந்த ஸ்வீட் தரேன்.
மாப்பிள சொக்க தங்கம், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. இப்படி ஒரு மாப்பிள கிடப்பாரா?
2 கோடி ரூபா செலவு பண்ணி என் thambi kalyanam பண்றேன்.
1 கோடி.
1 கோடிப்ப ஆமாப்ப, 1 கோடிப்ப.
நீ பார்த்த.
இல்ல, ஒரு செயினுக்காண்டி வேற ஒண்ணும் இல்ல.
2 கோடி ரூபா
போங்க.
என் தங்கச்சிக்கெல்லாம் 4 கோடி ரூபா செலவு பண்ணி பண்ணிருக்கேன்.
உருட்டு வேலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
ஆனா இது எல்லாத்தையும் சம்பாதிச்ச அந்த புண்ணியமா இவர்தான்.
1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் 6 மணிக்கு மேல நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்ல?
நல்ல வேலை 3 பிள்ளையோட நிப்பாட்டினாரு. இல்லைன்னா இன்னும் 4 கல்யாணம் நான் பண்ணி வைக்க வேண்டியிருக்கும். அது அப்படியே நலுங்கு வச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு டிஃபனு, காலை டிஃபனே 11:30 தான் போகுது. என்னெல்லாம் மதியா ஸ்பெஷல்?
ஸ்வீட்டு, வடை, இட்லி, சாம்பார்.
யா, இட்லி, இதெல்லாம் என் ஒய்ஃபு காலையில் 4 மணிக்கே எழுந்திரிச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள் மரியா.
நான் செய்யலைங்க.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
ஸோ சூப்பராக எப்படியோ நல்லபடியாக நலுங்கு ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம். என் தம்பியுடைய முதல் நலுங்கு, என்ன நலுங்குன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து மரியாக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகும்போது வந்து எனக்கு கூட யாருமே இல்லை. ஸோ தனியாகவே நான் வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், அப்போ பேச்சுலர் லைஃப்பில். ஸோ இப்போ எனக்கு அந்த ஃபீல் இல்லை. என் கூட வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து மரியா இருக்காங்க. ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மரியா சொல்லிட்டு இருக்காங்க, நாளைக்கு அதை பண்ணணும், இதை பண்ணணும், நலுங்குக்கு இப்படி பண்ணணும், பந்தக்காலுக்கு வாங்கிருங்க, அதை வாங்கிருங்கன்ட்டு. ஹாப்பியா மரியா?
ரொம்ப ஹாப்பி.
ஓகே, நான் தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும் மரியா.
அதெல்லாம் பரவாயில்லைங்க, நம்ம வீட்டு கல்யாணம் தானே, நம்ம தான் எல்லாமே செய்யணும்.
நல்லபடியா ரொம்ப சுபிக்ஷமா முடிச்சிட்டோம்.
முதல் நலுங்கு முடிச்சிட்டோம்.
சரி, அடுத்து தொடர்ந்து நலுங்கு. அடுத்து என்ன?
அடுத்தது சந்தன நலுங்கு இன்னைக்கு சாயந்தரம்.
அடுத்து
அதுக்கப்புறம் ஃப்ரைடே கிடையாது, சாட்டர்டே கிடையாது, சண்டே வந்து ஈவினிங் நலுங்கு. அதோட மண்டே மார்னிங் நலுங்கு வச்சுட்டு மாப்பிள்ளைய மன கோயிலுக்கு கூட்டு போயிடணும்,
கூட்டு போய்
கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அனுப்பிடணும்.
பண்ணி அனுப்பிடணும். ஓகே
ஐயோ, ஏய் கடைசி கண்டென்ட் கட் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க, thank you thank you.